கெட்ட தொடர்புகளில் கெட்ட நபர்களுடைய எல்லா கான்டாக்டும் உங்களுக்கு விடும் ஏன்னா குரு அப்படின்னு சொல்லக்கூடியவர் தெய்வத்தன்மை கொண்டவர் தெரியாம யான துரோகம் பண்ணிட்டு இருக்காங்க அவங்களை உனால கண்டுபிடிக்க முடியல அப்படின்னாலும் கூட இந்த மிகுன ராசிக்காரர்களுக்கு பார்த்துட்டீங்கன்னா இப்ப குரு உள்ள ஆன உடனே அதை எல்லாமே தான விலகிடும் திருமணம் ஏழாம் இடம் தான் ஏழாம் உங்க ராசிக்குள்ள வரும் பொழுது இருக்குது திருசாபம் இருக்குது மாத்தூர் சாபம் இருக்குது தந்தை சாபம் நிறைய சொல்லி அது போல ஏதாவது ஒரு விஷயங்கள் இருந்தால் இந்த குரு உங்க ராசிக்குள்ள இருக்கும் பொழுது நீங்க வழிபட வேண்டிய ஒரே தெய்வம் முருகனை வழிபாடு செய்யும் போது அதீத லாபங்களையும் அதே போல திருச்சிற்றுலம் தென்னாருடைய சிவனியை போற்றி எண்ணற்றவருக்கும் இறைவா போற்றி அனைவருக்கும் வணக்கம் நாம இன்னைக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு மே மாதம் பதினான்காம் தேதி மாறக்கூடிய குரு பயிற்சியினுடைய பழங்களை பற்றி தான் பார்க்க போறோம் அதற்கு முன்னாடி என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க மே மாதம் பதினான்காம் தேதி குரு பகவான் ரிஷப ராசியிலிருந்து மிதுன ராசிக்கு பயிற்சி ஆகிறார் ஐந்து ராசிகளுக்கு மிகப்பெரிய யோகத்தை வாரி வழங்க போறார் அதில் பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு துலாம் தனுசு கும்பம் ரிஷபம் மற்றும் சிம்மம் இந்த ஐந்து ராசிகளுக்கு மிகப்பெரிய அதிர்ஷ்டங்களையும் மீதி இருக்கக்கூடிய ராசிகளுக்கு ஒரு மத்தியமான ஒரு அமைப்பையும் நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுப்பார் அப்படிங்கிறது உண்மை குரு அப்படின்னு சொல்லக்கூடியவர் முழுக்க முழுக்க அவர் ஒரு சுபகிரகம் யாருக்கும் பெரிய அளவுக்கு கெடுதலை செய்வதில்லை ஆறாம் இடத்துல எட்டாம் இடத்துல பன்னிரெண்டாம் இடத்துல மறைந்தாலும் கூட ஒரு பிரச்சனைகளை கொடுத்து பின்பு நன்மைகளை கொடுப்பார் அப்படிங்கறத உண்மையை தவிர குருவை பொறுத்த வரைக்கும் குரு பயிற்சி ஆகிறாரு அப்படின்னாலே அதே நன்மைகளை தான் தரப்போகிறார் மனசுல நினைச்சுக்கணும் அடுத்தது பாருங்க மிதுன ராசிக்கு மட்டும் என்ன பண்ணுவாருன்னா உங்க ராசிக்குள்ள வரும்பொழுது உங்களுடைய கெட்டது எல்லாத்தையுமே விலக்கி கெட்ட சேர்க்கைகள் கெட்ட நண்பர்கள் கெட்ட தொடர்புகள் எல்லாத்தையுமே விலக்கி உங்களுக்கு நன்மைகளை மட்டுமே பெற்றுக் கொடுப்பார் அப்படிங்கிறது தான் இந்த குரு பேசியுடைய முழு பலன் ஆகும் அதே போல குரு ஒரு இடத்துக்கு மாறும் பொழுது அந்த வீட்டினுடைய அந்த கிரக நிலைகள் அது மட்டும் இல்லாமல் அந்த துறைகள் எல்லாமே வந்து புகழடையும் பெயர் வாங்கும் அதே போல அதில் இருக்கக்கூடிய திறமைகள் மூலமாக பரிசுகளும் பாராட்டுகளும் கிடைக்கும் அப்படிங்கறத பார்த்துக்கலாம் ஜாதகத்துல உங்க ஜாதகம் எப்படி வேணா இருந்துட்டு போகலாம் என்ன தசா புத்திகள் தவறா நடக்கலாம் என்ன மாதிரி விஷயங்கள் இருந்தாலும் கூட குரு மிதன ராசிக்கு வரும் பொழுது புதன் சார்ந்த விஷயங்கள் எல்லாமே பிரபலம் அடைவீங்க அப்படிங்கறத உண்மை அது நான் என்னென்ன துறைகள்னு சொல்றேன் அந்த துறைகள்ல நீங்க இருக்கீங்களா அப்படிங்கறத பாருங்க அதுல கல்வித்துறை ஸ்கூல் சம்பந்தப்பட்ட விஷயம் இன்ஸ்டியூட் சம்பந்தப்பட்டது காலேஜ் சம்பந்தப்பட்ட கல்வித்துறைகள் அனைத்துமே பிரபலமாகும் தபால் துறை தகவல் தொடர்பு துறைகள் சுற்றுலாத்துறை போக்குவரத்து துறை கம்ப்யூட்டர் சார்ந்த துறைகள் ஃபினான்ஸ் சம்பந்தப்பட்டது ஐடி துறை சம்பந்தப்பட்டது புதிய புதிய கண்டுபிடிப்புகள் சம்பந்தப்பட்டது ஜோதிடம் ஆன்மீகம் சம்பந்தப்பட்டது கலைகள் சம்பந்தப்பட்டது அதிலே கலைகளிலும் முக்கியமானது நகைச்சுவைகள் சம்பந்தப்பட்டது திருநங்கைகள் சம்பந்தப்பட்டது இது எல்லா துறையிலும் இருக்கக்கூடியவர்களும் பிரபலம் ஆவாங்க அதே போல இந்த துறையில் இருக்கக்கூடியவர்களுடைய வீட்லேயும் சுப நிகழ்ச்சிகள் திருமணம் சார்ந்த விஷயங்கள் நீங்க என்னெல்லாம் சக்ஸஸ் பண்ணணும் டிரான்ஸ்பர் ஆகணும் என்ன மாதிரி நீங்க உங்களுக்கு சாதகமான ஒரு நற்பலன்கள் வேண்டும் அப்படின்னு நினைக்கிறீங்களோ அதெல்லாமே நடக்கும் இது குறிப்பிட்டு துலாம் தனுசு கும்பம் ரிஷபம் சிம்மம் அப்படின்னு இருக்கக்கூடிய ராசிகளாக இருந்தால் இன்னும் நான் சொல்வதை விட மிகுந்த நற்பலன்கள் அப்படிங்கிறது நிச்சயமாக கிடைக்கும் அப்படிங்கிறதுல மாற்ற கருத்தே கிடையாது அடுத்தது இது சார்ந்த துறைகள் மட்டும் இல்லாம இந்த ராசியில் இருக்கக்கூடிய உங்க ஜாதகத்தை எடுத்து பார்த்தீங்கன்னாலே தெரியும் உங்க ராசியில நான் சொன்ன ஐந்து கட்டத்திற்குள்ள எந்த கிரகங்கள் இருந்தாலும் அந்த கிரகங்களுக்கு உண்டான வளர்ச்சியும் நிச்சயமாக கிடைக்கும் அது நான் என்னென்ன அப்படிங்கறத நான் சொல்ல போறேன் இப்போ முதல்ல குரு ஒரு இடத்தில் இருந்தால் என்ன பலன்களை கொடுப்பார் அவங்களுடைய பார்வைக்கு என்ன பலன் அடுத்தது அந்த கிரக நிலைகளுக்கு என்ன பலன் அப்படிங்கறதை பார்க்கலாம் மிதின ராசிக்குண்டான குரு பயிற்சி பலன்கள் மிதன ராசியை பொறுத்த வரைக்கும் பாத்துட்டீங்கன்னா உங்க ராசிக்குள்ள குரு இருக்கிறார் எப்பொழுதுமே முழு சுபகிரகமான குரு பகவான் ராசிக்குள்ள வரும் பொழுது நம்ம கெட்ட விஷயங்களை கெட்ட தொடர்புகளை கெட்ட நபர்களுடைய எல்லா கான்டாக்டும் உங்களுக்கு விலகி விடும் ஏன்னா குரு அப்படின்னு சொல்லக்கூடியவர் தெய்வத்தன்மை கொண்டவர் நல்ல விஷயங்களை மட்டுமே நமக்கு கொடுக்கக்கூடியவர் யோகத்தை கொடுக்கக்கூடியவர் பணவரவு நகை இதெல்லாமே குருதான் அப்போ இதெல்லாமே உங்களுக்கு தேடி வரும் உங்களுக்கு தெரியாம துரோகம் பண்ணிட்டு இருக்காங்க அவங்களை உங்களால் கண்டுபிடிக்க முடியல அப்படின்னாலும் கூட இந்த குரு ஆன உடனே அது எல்லாமே தானே விலகிடும் கெட்ட நபர்கள் மட்டும் இல்லை வேற ஏதாவது ஒரு தெரியாத ஒரு கெட்டு நெகட்டிவான விஷயங்கள் இருந்தாலும் கூட அதெல்லாமே விலக்கி கொடுத்துருவார் இது வந்த உடனே முதல்ல செய்யக்கூடிய ஒரு வேலை அடுத்தது பாருங்க ஒரு நல்ல நபர்களுடைய தொடர்பு உங்களுடைய தொழிலாக இருந்தாலும் சரி உங்களுடைய வேலைகள் எதுவாக இருந்தாலும் சரி ஒரு நல்ல காண்டாக்டை உங்களுக்கு நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுப்பார் அவர்களை நம்பி நீங்க செய்யும்பொழுது உங்களுக்கு நல்ல ஒரு வெற்றிகளை கொடுத்தே தீரும் அப்படிங்கிறது மாற்றம் இல்லை அடுத்தது பாருங்க இந்த குரு அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு ஏழு மற்றும் பத்தாம் அதிபதி இந்த ஏழு அப்படிங்கிறது திருமணம்னு சொல்றோம் இல்லைங்களா திருமணம் பார்ட்னர் போட்டு தொழில் பண்ணக்கூடிய ஒரு இடம் இது எல்லாமே ஏழாம் இடம் தான் அந்த ஏழாம் இடத்து அதிபதி லக்னத்துக்கு அதாவது உங்கள் ராசிக்குள்ளே வரும் பொழுது திருமண வரன் கண்டிப்பாக நடந்தே தீரும் அதுவும் நீங்கள் எதிர்பார்த்ததுபடி நீங்கள் நல்ல வரணா உங்களுக்கு என்ன மாதிரி வரன்கள் வேணும் நீங்கள் எப்படி எதிர்பார்த்துருக்கிறீங்களோ அதே போல் நல்ல வரன்கள் கிடைத்தே தீரும் அப்படிங்கிறது மாற்றமே கிடையாது ஏழாம் இடம் அப்படிங்கிறது பார்ட்னர் போட்டு தொழில் பண்ணிட்டு இருக்கிறீங்க கடந்த காலத்துல எல்லாமே பார்த்திங்கன்னா மீனராசிக்காரர்களுக்கு பார்ட்னர் போட்டு தொழில் பண்ணி ஒரு இழப்புகள் ஒரு அவமானங்கள் இதெல்லாமே நடந்துட்டு இருந்தாலும் போல இனி வரக்கூடிய காலகட்டங்களை ஒரு நல்ல லாபங்களை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு நல்ல பெயர் புகழோட அந்யூன்யமாக இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு இது எல்லாமே ஏற்படுத்தி கொடுத்து விடுவார் இளமடம் அப்படிங்கிறது பரிகார ஸ்தானம்னு சொல்றோம் இந்த ஏழு அப்படிங்கிறது உங்க ஜாதகத்துல எப்பேற்பட்ட தோஷங்கள் இருந்தாலும் சரி உங்க ஜாதத்துல ஜோதிட சொல்லிங்களா இந்த தோஷம் பெண் சாபம் இருக்கு பித்திரு சாபம் இருக்குது மாத்துரு சாபம் இருக்குது தந்தையினுடைய சாபம் நிறைய சொல்லி இல்லைங்களா அது போல ஏதாவது ஒரு விஷயங்கள் இருந்தால் இந்த காலகட்டங்களில் குரு உங்க ராசிக்குள்ள இருக்கும் பொழுது நீங்க சென்று பரிகாரங்களோ அல்லது வழிபாடுகளோ நீங்க செய்தால் சர்வ தோஷங்களையும் நிவர்த்தி செய்து கொடுக்கும் ஏன்னா குரு பார்க்க கோடி நன்மைகள் சகல தோஷங்களும் நிவர்த்தி செய்யக்கூடிய ஒரு கிரகம் தான் குரு அப்போ மிதன ராசிக்காரர்கள் இந்த வருடம் இந்த குரு வரக்கூடிய இந்த காலகட்டங்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா நிறைய வழிபாடுகள் செய்ய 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 உங்களுக்கு நன்மைகளை ஏற்படுத்தி கொடுத்தே தீரும் அப்படிங்கறதுல மாற்றமே கிடையாது அப்ப அவரே உங்களுக்கு பத்தாம் அதிபதிமாகி ராசிக்குள் நிற்கும் பொழுது புதிய தொழில் தொடங்குவதற்குண்டான வாய்ப்புகள் தொழில் பண்ணிட்டு இருந்தீங்கனாலும் கூட அதில் வந்து இன்னொரு பிரான்சஸ் ஓப்பன் பண்ணுறது அதே போல் தொழில் விரும்பிப்படுத்தக்கூடிய ஒரு அமைப்பு இது எல்லாமே ஏற்படுத்தி கொடுப்பார் இப்போ பத்தாம் இடம் அப்படிங்கிறது தொழில் மட்டும் இல்லாமல் உங்களுடைய பதவியை சொல்லக்கூடிய ஒரு இடம் அப்போ அரசியல்வாதிகளாக இருக்கிறீங்க ஏதாவது ஒரு நல்ல பதவியிலிருந்து இன்னொரு பதவிக்கு போகணும் ஒரு டிரான்ஸ்ஃபர் கிடைக்கணும் அப்படின்னு நீங்க நினைச்சிங்கன்னா நிச்சயமாக நல்ல பதவிகள் கிடைக்கும் எதிர்பார்த்த பதவிகள் கிடைக்கும் பெயர் புகழ் கிடைக்கும் ட்ரான்ஸ்ஃபர் கிடைக்கும் ப்ரொமோஷன் கிடைக்கும் நீங்க இருக்கின்ற இடத்திலிருந்து ஒரு ஸ்டேஜ் அப்படிங்கிறது நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுப்பார் அடுத்த படிக்குண்டான வாய்ப்பைனராசிக்கு நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுப்பார் பத்தாம் இடங்கிறது சொல்றோம் உங்களுடைய முன்பிரிவினுடைய நல்ல கர்மாவா தீய கர்மாவா அப்படிங்கிறது பத்தாம் இடத்தை பார்த்தா நம்ம தெரிஞ்சுக்கலாம் அப்போ அந்த கர்மாவை இந்த காலகட்டங்களில் நீங்க கழிக்கும் பொழுது உங்களுக்கு நல்ல தீய கர்மா விலகி நல்ல கர்மா அப்படிங்கிறது வேலை செய்கிறதுக்கு ஆரம்பிக்கும் அப்படிங்கிறதுல மாற்றம் இல்லை அடுத்தது அதிபதியாகி லக்னத்தில் இருந்தாலும் குரு ராசிக்குள்ள இருந்தாலும் லக்னத்துக்கும் பொருந்தும் மிதன ராசிக்கும் பொருந்தும் அப்போ இப்படியெல்லாம் இருந்தால் என்ன நடக்கும் அப்படிங்கிறதே நம்ம பார்த்துட்டோம் அடுத்தது இந்த ஸ்டார் போட்டிருக்கக்கூடிய கட்டங்களில் ஸ்கிரீன்ல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் இந்த ஸ்டார் போட்டிருக்கக்கூடிய கட்டங்களில் உங்க ஜாதகத்தில் என்னென்ன கிரகங்கள் இருக்கு அப்படிங்கறத பாருங்க அதெல்லாம் இருந்தால் நிச்சயமாக இந்த இது நடந்தே தீரும் முதல்ல புதன் புதன் யார் உங்களுக்கு ஒன்று மற்றும் நாலாம் அதிபதி இந்த ஸ்டார் போட்டிருக்கக்கூடிய கட்டங்களில் எங்கே புதன் இருந்தாலும் பெயர் புகழ் மதிப்பு மரியாதை அதே போல் பார்த்துட்டிங்கன்னா நீங்கள் இருக்கின்ற இடத்திலிருந்து ஒரு நல்ல புகழை கொடு புகழின் உச்சி உச்சிக்கு கொண்டு போகக்கூடிய ஒரு அமைப்பு இதெல்லாமே ஏற்படுத்தி கொடுப்பார் அதே போல் ஐந்து ராசி கட்டங்கள் சொன்னோம் இல்லைங்களா இந்த ராசி கட்டத்துக்குள்ளே உங்க ஜாதகத்தில் என்னென்ன கிரகங்கள் இருக்குன்னு பாருங்க அந்த கிரகம் இருந்தால் நான் சொல்வது கண்டிப்பாக இந்த வருடம் நடந்தே தீரும் முதல்ல உங்களுக்கு இது மிதுன லக்னத்துக்கும் எடுத்துக்கலாம்னு சொல்லியிருக்கேன் மிதுன ராசிக்கும் எடுத்துக்கலாம் ஒன்னு மற்றும் நான்காம் அதிபதியான புதன் இந்த ராசி கட்டத்தில் இருந்தால் நிச்சயமாக உங்களுக்கு பண வரவு உண்டு பெயர் புகழ் மதிப்பு மரியாதை பெரிய மனிதர்களுடைய தொடர்பு பெரிய கான்டாக்ட் எல்லாமே நிச்சயமாக உங்களை தேடி வரும் கெட்ட சகவாசங்கள் விலகும் நல்ல நண்பர்களுடைய தொடர்புகளை ஏற்படுத்தி கொடுக்கும் நல்ல படிப்பு நல்ல நாலேஜ் புதிய புதிய விஷயங்களை கண்டுபிடிக்கக்கூடிய ஒரு அமைப்பு இதெல்லாமே ஏற்படுத்தி கொடுத்து விடுவார் வீடு மனை இடம் வாங்கக்கூடிய ஒரு அமைப்பு அதே போல வண்டி வாகனங்கள் புதிதாக வாங்கக்கூடிய ஒரு அமைப்பு ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கிறது தாய் மூலமாக உதவிகள் கிடைப்பது உறவினர்கள் மூலமாக உதவிகள் கிடைப்பது எல்லாமே ஏற்படுத்தி கொடுத்து விடுவார் உங்களுக்கு பல நாள நோய் இருந்தாலும் கூட ஒரு நல்ல மருத்துவர் அமைவதற்குண்டான வாய்ப்பு இதெல்லாமே ஏற்படுத்தி கொடுத்து விடுவார் அடுத்தது சூரியன் இந்த சூரியன் இந்த கட்டங்களில் இருந்து விட்டால் முயற்சிகள் கூடுவது தைரியம் அதிகமாகுவது உங்கள் இளைய சகோதரர்கள் மூலமாக உங்களுக்கு உதவிகள் கிடைப்பது விஜய ஸ்தானம்னு சொல்றோம் நிறைய கான்டாக்ட் கிடைப்பது அதே போல பாருங்க எங்க போனாலும் வெற்றி வெற்றிவாக சூடக்கூடிய ஒரு அமைப்பு காரிய ஜெயங்கள் உண்டாவது உண்டு இந்த சுக்கிரன் சொல்லக்கூடியவர் உங்களுடைய ராசிக்கு ஐந்து மற்றும் பனிரெண்டாம் அதிபதி இவர் வந்து இந்த ராசி சக்கரத்தில் இருந்து விட்டால் கண்டிப்பாக உங்களுக்கு குழந்தை பிறந்தே தீரும் உங்களுடைய அதிர்ஷ்டங்கள் மிகப்பெரியதாக ஏற்படுத்தி கொடுக்கறதுக்குண்டான வாய்ப்புகள் உண்டு ஜாதகத்துல எப்பேற்பட்ட அதிர்ஷ்டங்கள் யோகங்கள் இருந்தாலும் அஞ்சாம் இடம் வலுத்தால் மட்டும்தான் அந்த அதிர்ஷ்டங்கள் எல்லாமே வேலை செய்யும் அப்போ இந்த லாட்ரி ஷேர் மார்க்கெட் யோகம் இல்லைங்களா அஞ்சாம் இடம் வலுவாக இருந்தால் மட்டும்தான் அதன் மூலமாக நமக்கு லாபங்கள் கிடைக்கும் அப்போ இந்த சுக்கரன் இந்த குருவினுடைய பார்வையில வரக்கூடிய காலகட்டங்களில் நிச்சயமாக குழு குழந்தை மலையின் செல்வங்கள் ஏற்படுவது குழந்தையே இல்லாமல் இருந்தீங்கனாலும் கூட நிச்சயமாக குழந்தை பிறப்பதற்குண்டான வாய்ப்புகள் குலதெய்வத்துடைய அருள் கிடைப்பது குலதெய்வமே தெரியல அப்படின்னு நீங்க நினைச்சிட்டு இருந்தீங்கன்னா கூட கண்டுபிடிப்பதற்குண்டான வாய்ப்பு இது எல்லாமே ஏற்படுத்தி கொடுத்து விடுவார் அடுத்தது பாருங்க உங்களுக்கு அவரே பன்னிரெண்டாம் அதிபதியும் ஆகிறதுனால அஹ் பயணங்கள் மூலமாக லாபங்கள் கிடைப்பது பயணங்கள் மூலமாக வெற்றிகள் கிடைப்பது கணவன் மனைவி குழு வாழ்வது தொலை தூர தொடர்புகள் இம்போர்ட் எக்ஸ்போர்ட் பிஸ்னஸ் பண்ணக்கூடிய ஒரு அமைப்பு தீர்த்த யாத்திரை குடும்பத்தோடு சென்று வரக்கூடிய ஒரு அமைப்பு குடும்ப ஒற்றுமை இது எல்லாமே சிறப்பாக இருக்கும் அடுத்தது செவ்வாய் இந்த செவ்வாய் யாருன்னு பார்த்தீங்கன்னா உங்களுடைய ராசிக்கு ஆறு மற்றும் பதினொன்றாம் அதிபதி இந்த ஐந்து ராசி சக்கரத்தில் எங்கு இருந்து கொண்டாலும் உங்களுக்கு கடன் அப்படிங்கிறது விலகுவதற்குண்டான வாய்ப்பு கடன் அடைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு எப்போ ஏற்பட்ட கடனாக இருந்தாலும் த பகுதி நிச்சயமாக அடைத்தே தீரணும் அப்படிங்கிறது இந்த உற்பயிற்சி மூலமாக நடந்தே தீரும் அடுத்தது பாருங்க நோய் விலகுவதற்குண்டான வாய்ப்பு நல்ல மருத்துவர் கிடைப்பதற்குண்டான வாய்ப்பு ஆறாம் இடம் அப்படிங்கிறது அரசு வேலை அதே போல அரசு சம்பந்தப்பட்ட எக்ஸாம் எல்லாமே போட்டித் தேர்வுகள் நம்ம சொல்றோம் இல்லைங்களா இதெல்லாம் ஆறாம் இடம் தான் அப்போ அதில் வெற்றி பெறுவது நல்ல மார்க் கிடைப்பது நல்ல வேலை வாய்ப்புகள் ஒரு வேலையிலிருந்து இன்னொரு வேலை மாற்றங்கள் நடப்பதற்குண்டான வாய்ப்பு இதெல்லாமே ஏற்படுத்தி கொடுத்து விடுவார் அது மட்டும் இல்லாமல் ஆறாம் இடம் அப்படிங்கிறது பார்த்துட்டீங்கன்னா உங்களுடைய எதிரிகளை சொல்லக்கூடிய இடம் அப்போ எப்பேற்பட்ட எதிரியாக இருந்தாலும் நீங்க ஜெயிச்சு வந்துருவீங்க அடுத்து அவரே பதினொன்றாம் அதிபதி மாறுவார் இந்த பதினொன்றாம் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய செவ்வாய் இந்த இடத்தில் இருந்து விட்டால் அதீத லாபங்கள் எதிர்பார்த்தத விட மிகப்பெரிய லாபங்கள் கிடைப்பதற்கு செய்வதற்குண்டான வாய்ப்புகள் அதே போல பாத்தீங்கன்னா உங்களுடைய ஆசைகள் எல்லாமே நிறைவேற்ற வேண்டிய ஒரு சூழ்நிலைகள் ரொம்ப குடும்ப தேவைகள் குடும்பத்துக்காக இது வாங்கணும்னு நினைக்கிறேன் கிடைக்கவே மாட்டேங்குது அது வாங்கக்கூடாது ஒரு சூழ்நிலைகளே இல்ல அப்படின்னாலும் கூட இந்த காலகட்டங்கள் குடும்ப தேவைகளை பூர்த்தி செய்வதற்குண்டான வாய்ப்புகள் இதெல்லாமே ஏற்படுத்தி கொடுப்பார் பதினொன்றாம் இடம் அப்படி அப்படிங்கிறது அபிலாசைகள்னு சொல்லுவோம் நிறைவேறாத ஆசைகள் பெரிய பெரிய ஆசைகள் எல்லாமே நீங்க நினைத்ததை போல நடந்தே தீரும் அல்லது அதை விட பல மடங்காக கிடைக்கும் அப்படிங்கிறதுலேயும் மாற்றம் இல்லை அடுத்தது சனி பகவான் இந்த சனி பகவானை பொறுத்த வரைக்கும் பார்த்துட்டு என்னங்க உங்களுடைய ராசிக்கு அஹ் எட்டு மற்றும் ஒன்பதாம் அதிபதி அவர் இந்த ராசி சக்கரத்தில் இருந்து விட்டால் போட்டிருக்கக்கூடிய ராசி கட்டங்களில் இருந்து விட்டால் கண்டங்கள் விலகும் ஆயுள் சார்ந்த விஷயங்கள் கொஞ்சம் அதிகரிக்கும் அதே போல திடீர் வருமானங்கள் திடீர் பலமரவு திடீர் அதிர்ஷ்டங்கள் எட்டாம் இடம் தான் உயிர் சொத்து வாய்ப்பையும் ஏற்படுத்தி கொடுப்பார் அவரே உங்களுக்கு ஒன்பதாம் அது விதி அப்பாவினுடைய ஆரோக்கியம் சிறப்பாக இருப்பது அப்பா மூலமாக உதவிகள் கிடைப்பது ஒன்பதாம் இடம் பூர்வீகம் பூர்வீகம் சார்ந்த சொத்துக்கள் சொல்றோம் அப்போ பூர்வீக சொத்துக்கள் கிடைப்பது இந்த டைம்ல நீங்க பூர்வீகம் சார்ந்த விஷயத்தை பத்தி நீங்க பேசுனீங்கன்னா உங்க அப்பா அது உங்களுக்கு சாதகமாக ஏற்படுத்தி கொடுப்பார் அதே போல பாருங்கிறது உயர்கல்வி சார்ந்த விஷயத்தை சொல்றது அப்ப உயர்கல்வி படிப்பதற்கு வாய்ப்புகள் படிப்பை பாதியில் விட்டுட்டீங்கன்னாலும் கூட அதை பண்றதுக்கு வாய்ப்பையும் ஏற்படுத்தி கொடுப்பார் ஒன்பதாம் இடங்கிறது நல்ல குரு அமைவதுன்னு சொல்ற அப்ப நல்ல குரு அமைவதற்குண்டான வாய்ப்புகள் இது எல்லாமே ஏற்படுத்தி கொடுத்து விடுவார் அடுத்தது பாருங்க உங்களுடைய ஜாதகத்துல ஒன்பதாம் இடம் அப்படிங்கிறது கோவில் கட்டுமான பணி கோவில் கட்டுவதற்கு உதவி செய்வது ட்ரஸ்ட் மூலம் ட்ரஸ்ட் ஓப்பன் பண்ணுறது ட்ரஸ்ட் மூலமாக வருமானம் வருவது இது எல்லாமே இந்த ஒன்பது பத்து தொடர்பு ஏற்படுத்தி கொடுக்கும் அப்போது குரு அந்த சனியை பார்க்கக்கூடிய காலகட்டங்கள் ஒன்பதாம் இடத்ததிபதி யார் அப்படின்னு பார்த்துட்டீங்கன்னா உங்களுக்கு சனி பகவான் பத்தாம் இடம் யார் குரு பகவான் அப்போ குரு சனியை பார்க்கக்கூடிய காலகட்டங்கள் ட்ரஸ்ட் மூலமாக உங்களுக்கு பணம் கிடைப்பதற்குண்டான வாய்ப்புகள் தர்ம தர்மாதிபதி யோகம் வேலை செய்து ஆண் வாரிசு பிறப்பது பெயர் புகழ் கிடைப்பது இதெல்லாமே நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுப்பார் மிதன ராசிக்கு ராகு கேதுகள் இந்த ராகுவை குரு பார்க்கக்கூடிய காலகட்டங்கள் பெரிய பணம் கிடைக்கும் குரு ராகு அப்படின்னாலே பெரிய பணம் பெரிய கான்டாக்ட்ல கொடுக்கறது தான் அப்போ பெரிய பணம் கிடைப்பது திடீர் வருமானங்கள் திடீர் அதிர்ஷ்டங்கள் பல்க் அமௌண்ட் எல்லாம் இந்த குரு ராகு பார்க்கக்கூடிய காலகட்டங்கள் அப்ப இதெல்லாமே கிடைக்கும் கேதுவை பார்க்கக்கூடிய காலகட்டங்கள் ஆன்மீகம் ஆன்மீக உணர்வுகள் ஆன்மீக சிந்தனைகள் தெய்வம் உங்ககிட்ட பேசக்கூடிய ஒரு அமைப்பு குழந்தைகள் மூலமாக கனவுகள் மூலமாக உங்களுக்கு இறைவன் வழிவிடுவது இறைவன் வந்து உங்களுக்கு இந்த பிரபஞ்ச சக்திகள் மூலமாக உங்களுக்கு இறைவனே வந்து உங்களுக்கு அருள் கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு எல்லாமே இந்த குரு கேதுவை பார்க்கக்கூடிய காலகட்டங்கள் இருக்கும் ராகு குரு பார்க்கக்கூடிய நீங்க செய்து வழிபாடுகள் உங்க ஜாதகத்துல தோஷம் தோஷம் இருக்குது எந்த தோஷங்கள் இருந்தாலும் இந்த குரு நிவர்த்தி செய்து கொடுப்பார் குரு பார்க்க கோடி நன்மைகள் குரு சர்வ தோஷங்களும் நிவர்த்தி செய்யக்கூடிய ஒரு மிகப்பெரிய கிரகமாக இருக்கிறதுனால சர்வ தோஷங்களும் உங்களுக்கு நிச்சயமாக நிவர்த்தியை ஏற்படுத்தி கொடுப்பார் அப்படிங்கிறதுல மாற்றம் இல்ல அரசியல் துறையில் இருக்கக்கூடியவங்க சினிமா துறை கலைகள் துறையில் இருக்கக்கூடியவர்களுக்கு எல்லாமே பெயர் புகழ் பதவி இதெல்லாமே எல்லாமே நிச்சயமா வந்தே தீரும் மாணவர்கள் இத்தனை நாள் மதமாக இருந்தாலும் கூட நல்ல மார்க் ஸ்கோர் பண்ணக்கூடிய ஒரு அமைப்பு விளையாட்டுத் துறையில் இருக்கக்கூடியவர்களுக்கு அஹ் இவங்களுக்கு எல்லாத்தையுமே பாத்தீங்கன்னா நல்ல ஒரு மார்க் ஸ்கோர் பண்ணி ஒரு நல்ல அவார்டு கிடைப்பது அடுத்த படிக்குண்டான ஒரு ஸ்டேஜுக்கு போகக்கூடிய அமைப்பு இதெல்லாமே ஏற்படுத்தி கொடுப்பார் விவசாயிகள் சார் விவசாயிகளுக்கு பார்த்தீங்கன்னா நல்ல விளைச்சல் கிடைப்பது நல்ல ஒரு அமைப்பு அதாவது நீங்கள் இப்போ போட்டிருக்கிற விளைச்சலோட நல்ல விளைச்சல் மூலமாக உங்களுக்கு பட வரவு லாபங்கள் ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய அமைப்பையும் இந்த குரு உங்களுக்கு நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுப்பார் அப்படிங்கிறதுல மாற்றம் கிடையாது மிதனராசியை பொறுத்த வரைக்கும் இந்த வருடம் நீங்கள் வழிபட வேண்டிய ஒரே தெய்வம் பார்த்துட்டீங்கன்னா முருகனை வழிபாடு செய்யும்போது அதீத லாபங்களையும் அதே போல உங்களுடைய எண்ணங்கள் எல்லாமே உங்களுக்கு சிறப்பாக இருக்கக்கூடிய ஒரு அமைப்பையும் இந்த முருகனுடைய வழிபாடு உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும் அப்படிங்கிற மாற்றம் இல்லை அஹ் படி நான் சொல்லக்கூடிய கருத்துக்கள் சிறிது மாறுபடலாம் நன்றி மீண்டும் நல்ல பதிவில் சந்திக்கலாம் திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம் ஸ்ரீநரசிம்மத்து சரணம்